S I R என்பது திமுகவினர் காதில் FIR என விழுகிறது என கடிந்துரைத்துள்ள முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு, உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்துதான் ஆக வேண்டும் எனவும் கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிவிட்டதாகவும் இனி எத்தனை விக்கெட் விழப்போகிறது என டிசம்பர் ஜனவரியில்தான் தெரியும் எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
தகுதியுள்ள வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும், தகுதி இல்லாத வாக்காளர்கள் இடம்பெறக்கூடாது. இது ஒன்றுதான் நம்ம கொள்கை மட்டும் இல்ல, மக்களுடைய கொள்கை அதுதான், மக்களுடைய கோரிக்கை அதுதான். ஆக இந்த கோரிக்கையில என்ன தவறு இருக்கு? ஒருவேளை இந்த எஸ்ஐஆருங்கிறது திமுக காதில் எஃப்ஐஆர்னு விழுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வரிசையா அவங்க மேல FIR விழ போகுது உறுதி. அது தேர்தலுக்கு முந்தையோ பிந்தையோ இப்பவுமே ஆரம்பிச்சாச்சு. இப்பவுமே இடி எல்லாம் ஐடி எல்லாம் FIR ஆகுது. அதுக்கு நம்ம என்ன செய்ய, முப்பத்தி ரெண்டு தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அவங்க நம்மளை சொன்னாங்களே, ஆட்சி மாற்றம் வந்த பிறகு நம்ம முன்னாள் அமைச்சருக்கு மேலே வழக்கு வரும்போது என்ன சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டு தண்ணி குடிச்சு ஆகணும். இன்னைக்கு அது அவங்களுக்கே திரும்புது. இப்போ தான் ஸ்டார்டிங் கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இனி எத்தனை விக்கெட் விழ போகுதுன்னு இன்னும் டிசம்பர் ஜனவரிக்குள்ள தெரியும். ஆக இது பார்த்து தான் பயந்து போய் இன்னைக்கு மத்திய அரசை வந்து SIR பண்றாங்க. தேர்தல் ஆணையம்.